கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நற்செய்தி அறிவிப்பு பணி. லூக்கா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இதற்கு பின்பு ஆண்டவர் வேறு 72 பேரை நியமித்து அவர்களை தாம் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். பிரியமானவர்களே, இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு முக்கியமான பணியை கொடுத்துள்ளார். அதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணி. நாம் எந்த இடங்களில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நற்செய்தி அறிவிக்க வேண்டும். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று இயேசு கூறுகிறார். அனைவருக்கும் இயேசுவின் நற்செய்தியை கொண்டு செல்ல வேண்டும். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. இறைவன் நம்மை அறுவடையின் வேலையாட்களாய் மாற்ற அவரிடம் ஜெபிக்க வேண்டும். துன்பத்தில் இருக்கும் மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு இயேசுவின் அன்பான ஆறுதலான வார்த்தைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். ஊரெங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும். தேசத்திற்காக, தேசத்தின் காரியங்களுக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்க வேண்டும். ஜெப வீரராய் மாற வேண்டும். எஸ்தர் அவள் தேசத்திற்காக உபவாசித்து ஜெபித்து அவள் ஜனங்களை உயிரோடே காப்பாற்றினாள். நாமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களுக்காக, அவர்களின் தேவைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்போது இறைவன் நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவார். யோபு தன் நண்பர்களுக்காக மன்றாடின பிறகு தான் இழந்த எல்லாவற்றையும் 2 மடங்காய் திரும்ப பெற்றுக்கொண்டார். நாமும் உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிப்போம். இயேசுவின் சீடராய் வாழ்வோம். அன்பு இறைவா, நாங்கள் உலக மாயைகளில் மூழ்கி கிடக்காமல் உம்பணி செய்யும் நற்செய்தி அறிவிப்பாளராய் எங்களை மாற்றும். எங்களிடையே இறை அழைத்தல் பெருக உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.